அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு 2.5 ரோல் பேக் வந்து டுட்டோரியல் பார்க்கலாம். என்ன டுட்டோரியல்னால், ஃபுல் டுட்டோரியல் நான் இதில் காட்டல. நான் வந்து லேடர் not இல்லாமல் ரன்னிங்கில் நம்ம பேக் போடுறோம். நம்ம கமெண்ட்டில் கேட்டாங்க, அதுக்காக அவங்களுக்காக நான் இதை எடுக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்றதுக்காக. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு பாருங்கள். என்னுடைய மெஷர்மெண்ட்டு நான் சொல்லிடுறேன். 2.5 கட்டு ஆகும் இந்த 4 2 கட்டம் பேகுக்கு. நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனுடைய பேக்ஸோட மெஷர்மெண்ட் இது. 7.5 அடி கட் ஒயரு. நான் போடுற ஒயரை நான் சொல்கிறேன். உங்களது கொஞ்சம் மொத்தமாக இருந்தாவோ கொஞ்சம் திக்காக இருந்தால் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கூடவோ குறைச்சோ வெட்டிக்கோங்க. நான் ரெண்டுமே கிளாஸ் ஒயர் தான். இங்கே பாருங்கள், இது பிங்க்கும் கிளாஸ் ஒயர் தான், எல்லோவும் கிளாஸ் ஒயர் தான். நான் இது கிளாஸ் ஒயரில் தான் போடுறேன். இதுக்கு 7.5 அடி கட் ஒயர் வெட்டியிருக்கேன். 30 ஒயர் வெட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், 30 ஒயரில் 20 ஒயர் பிங்க்கு. இந்த பிங்க்கு 4 2 கட்டம் போகிறதுல 20 ஒயர் பிங்க்கு, 10 ஒயர் எல்லோ. இந்த 4 2 பிங்க் எப்படி 10 ஒயர் நம்ம வெட்டியிருக்கோம் அப்படின்னா, இது 20 ஒயர் 10 ஒயர் எல்லோவில் 4 2 கட்டம் 5 கட்டம் வரும். 5 கட்டம். இது இடையில 2 2 நம்ம எல்லோவை வந்து பிரித்து போட்டிருக்கோம். இந்த ஸ்டார்டிங் வந்து எல்லோ ஒரு லைன் போட்டிருக்கோம். இந்த ஸ்டார்டிங் ஒரு லைன், இந்த பக்கம் ஒரு லைன். ஸோ 10, மொத்தம் 30. நீளம் வந்து 30. பாருங்கள், நீளம் ஃபுல்லாக 30. அகலம் வந்து 13. அகலம் 13 லைன் ஃபுல்லுமே எல்லோ தான். இப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு 2.5 கட்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் கைப்பிடியோட. நீங்கள் நடுவில் டிசைன் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அப்படியும் போட்டுக்கலாம். பட் எங்களுக்கு இது கரெக்டாக இருக்கிறதுனால இந்த நான் மெஷர்மெண்ட்டில் நான் இதை சொல்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி போட்டுக்கலாம். நான் இது ஃபுல்லுமே ஒரே கலர் தான் போட்டிருக்கேன். இந்த டிசைன் மட்டும் 4 2 கட்டம், இந்த லென்த்துக்கு மட்டும் அந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இப்போது நான் ஜாயின் பண்ணுறது ஃபஸ்ட்டு 2 லைன் வந்து எல்லோ ஜாயின் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க, ஸ்டார்ட் பண்ணி 2 லைன் எல்லோ ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணது எப்படின்னா, இங்கே பாருங்கள், ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணி ஜாயின் பண்ணுறது.
இதான் ஃபஸ்ட்டு லைன் போட்டிருக்கோம். போட்டுட்டு இது அப்படியே 4 கார்னரும் திருப்பிட்டு பாருங்கள், இந்த கார்னர், இந்த கார்னரு, இந்த கார்னர் திருப்பிட்டு இது 4வது கார்னர் வரக்குள்ள இந்த ஒரு ஒயர், இந்த ஸ்டார்டிங் ஒயரை வந்து உள்ளார இன்செர்ட் பண்ணிவிட்டு இது அப்படியே ரன்னிங் போயிடணும். அதே மாதிரி போயிட்டு இது 2 லைன் முடிஞ்ச உடனே இங்கேயே முடியும் தான். நம்ம டிசைனுக்காக இது ஒரு லைன் வந்து ஒரே ஒரு நாட் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டோம். சரிங்களா? இது ஒரு நாட் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இந்த ஒயரை கட் பண்ணிவிட்டு இந்த பிங்க் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இது ஜாயின் பண்ணுறது மட்டும் நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தரேன். என்னோடய கஸ்டமர் கேட்டாங்க, சரி நான் அது வீடியோவாக போடலாமா அப்படின்றதுக்காக நான் இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுக்காக தான் நான் இது 4 லைன் ஃபினிஷ் பண்ணிட்டேன். 4 2 கட்டம் இது. அதனால் இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக 4 லைன் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 3 நாட் இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ரெண்டாவது நாட்லேயே ஒயர் கட் பண்ணிவிட்டு அந்த ஒயர் மேலே ஒயர் வச்சுட்டு நம்ம போடுவோம். நான் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸி மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் சிரமம், லேடர் not போகிறது கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா இந்த ஒயர் மேலே ஒயர் வச்சு போட்டிங்கன்னா அந்த 3 நாட் வந்து பெருசாக தெரியும், அந்த நாட் மட்டும். இது வந்து அப்படி தெரியாது, நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எங்கே முடிச்சிருக்கோம்னே தெரியாது. அந்த மாதிரி வர்றதுனால தான் நான் இது மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், நீங்கள் பாருங்கள். இப்போது இந்த 4 லைன் முடிச்சிட்டோம். 4க்கு 4 கட்டம் இது, 4 2 4க்கு 2 கட்டம். இப்போ இது இந்த ஃபினிஷ் பண்ணிட்டோம் இதை. இப்போ இந்த ஒயரை வந்து இவ்வளோ தூரம் கட் பண்ணிக்கிறோம். எல்லாமே கிளாஸ் ஒயர் தான். டீலக்ஸ் ஒயரும் நாங்கள் கலந்து தான் நாங்கள் போடுறோம். இந்த பேக் வந்து கிளாஸ் ஒயரில் போட்டிருக்கோம். இப்போது இதனுடைய இந்த பிங்க்கு கட் பண்ணிட்டோம். இதனுடைய ஸ்டார்டிங் ஒயர் இந்த 2 லைனு எல்லோ போடணும். இந்த 2 லைன் எப்படி போடுறோன்னு நான் சொல்லித்தரேன். இது ஜாயின் பண்ணுறது பார்த்துக்கோங்க. நம்ம இது இருக்கு இல்லையா, ஒரு 5 to 6 not இதில் நம்ம சொருகிடணும். இந்த ஒயரை வந்து இந்த நாட்டில் வந்து நம்ம சொருகிடணும். அப்படி நீங்கள் ஒரு 6 நாட் 7 நாட் கூட சொருகலாம். மினிமம் ஒரு 5 சொருகிக்கோங்க போதும்.
இது இந்த இன்னர் சைடு வந்து உள்ளார வர மாதிரி அந்த மாதிரி நீங்கள் சொருவிக்கணும். இங்கே அதை பார்த்துக்கோங்க. சொருகிறது வந்து இந்த பள்ளமாக இருக்க சைடு வந்து மேலே வர்ற மாதிரி சொருகிக்கணும். நான் 5 நாட் மட்டும்தான் சொருவிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா சொருவிக்கோங்க. இங்கே பாருங்கள், 5 நாட் நம்ம சொருகிட்டு இப்போ வந்து இந்த ரன்னிங் ஒயராக நம்ம இந்த எல்லோ வச்சுருக்கோம். இது எப்படி போடணும் அப்படின்னா, இது இருக்கு இல்லையா, ரெகுலராக நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன். ரெகுலராக நம்ம ஜாயின் பண்ணி போடுறது. போட்டுட்டு நாட் போடக்குள்ள இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி கீழே கொண்டு போயிட்டு இதில் எப்பயும் போல் நாட் போட்டுடணும். அவ்வளோதான். நாட் போட்டுட்டிங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணது எங்கே இருக்குன்னே தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த ஒயரை வந்து இது கீழே, இந்த ஒயருக்கு கீழே போயிடும். இந்த பிங்க் ஒயரு இதில் மேலே இருந்தது இல்லைங்களா, இப்போ இந்த கீழே இறக்கிட்டு போட்டுட்டோம்னா இது கீழே இறங்கிடும். ஸோ உங்களுக்கு இந்த கீழே போயிடும். நீட்டாக எவ்வளோ ஒயர் இருக்குதோ அந்த தடவை வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இது 2 லைன் முடிச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்து பிங்க் ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். இதே மாதிரி தான் 4 2 கட்டம் நாங்கள் போடுறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. உங்களுக்கு இதில் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கேளுங்க. நம்ம ரெண்டாவது லைனும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போது பிங்க் ஜாயின் பண்ணணும். நான் பிங்க் ஜாயின் பண்ணுறதை நான் காட்டுறேன். நான் கம்ப்ளீட் இது 2 லைனுமே கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போது இவ்வளோ தூரம் நம்ம வெட்டிக்க போகிறோம். இதை கட் பண்ண போகிறோம். இவ்வளோ கட் பண்ணால் போதும். இது வந்து ஒரு 8 பூ காட்டம் நம்மளுக்கு வரும். 8லேருந்து 9 பூ மாதிரி. இது உள்ளார வந்து இது அப்படியே இன்செர்ட் ஆகிடும், நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துட்றோம். இதை நம்ம நாட் போட்டோம்னா பெரிய பெரிய நாட்டாக வரும், தனியாக தப்பமாக தெரியும். நம்மளுக்கு இந்த ஃபினிஷிங், நீட் ஃபினிஷிங் வராது. அதுக்காக தான் இது நம்ம மறுபடியும் இன்னொரு வாட்டி நான் காட்டுறேன்.
இந்த ஒயரை பிங்க் எடுத்துக்கிட்டோம். இந்த ஒயர் வந்து நீங்கள் எத்தனை நாட் வேணால் கூட சொருவிக்கலாம், 10 நாட் வேணால் கூட சொருகிக்கலாம். நம்ம சின்ன சின்ன வேலைகள் செஞ்சாவே பேக் அழகாக இருக்கும். ஒவ்வொரு பேக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு மெட்டீரியலு அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த பேகுக்கு, இந்த 2.5 கட்டு பேகுக்கு 7.5 அடி கட் ஒயர் வெட்டியிருக்கேன். முப்பது 13 லைன் அடி லைன் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம இது பாருங்கள் சொருவிட்டோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், இந்த பக்கம் காட்டுறேன். இந்த மாதிரி போட்டுட்டோம்னா இப்படி வரும். இப்போ இந்த பிங்க் ஒயர் வந்து கீழே இருக்குது. இந்த எல்லோ ஒயரு இந்த கீழே போகிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த நாட் போட்டுக்கணும். இதில் நாட் இந்த எல்லோ ஒயரும் சேர்த்து இந்த நாட் வந்து சுற்றிக்கணும். சுற்றிட்டு இந்த ஒயர் மட்டும் கீழே போட்டு நம்ம நாட் போடக்குள்ளே இந்த ஒயர் எல்லோ ஒயர் இப்படி கீழே அனுப்பிட்டோம்னா ரெகுலர் not வந்துடும். அவ்வளோதான். அப்போ ரன்னிங் ஒயர் வந்து மேலே வந்துடும், நம்ம கட் பண்ண ஒயர் கீழே போயிடும். அவ்வளோதான். இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. நம்ம இது இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு சொருகிற ஒவ்வொரு தடவையும் சொருவிட்டு ஒவ்வொரு தடவையும் இது இல்லாமல் ஈஸியாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு not போடக்குள்ளே இந்த ஒயர் அப்படியே விட்டுற வேண்டியதுதான். விட்டுட்டு இந்த மாதிரி சுத்தக்குள்ளே மட்டும் இது ரெண்டு ஒயரும் சேர்த்து சுற்றிட்டிங்களா அவ்வளோதான். நம்ம எந்த மாதிரி போடுறோமோ அதை பொறுத்து கலர் காம்பினேஷன் அழகாக போடுங்க. நீங்கள் டீலக்ஸில் போட்டாலும் இதே அளவு தான் நீங்கள் போடணும். இதே மாதிரி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக பாருங்கள். எங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம்னே நம்மளுக்கு தெரியாது. பாருங்கள், இங்கே ஒரு ஜாயின் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு ஜாயின் பண்ணியிருக்கோம், இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். லேடர் not மாதிரியே தான் இருக்கும். லேடர் not இல்லை, இது ரெகுலர் ரன்னிங் ஒயர். இந்த டிசைன் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நம்ம லைன் மாற்றிருக்கிறது தெரியும். ரெகுலர் டிசைன் போடுறோம் இல்லைங்களா, இந்த டிசைன் மட்டும்தான் மாறி தெரியும். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் இல்லாமல் புரிஞ்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.